Salem மாவட்டம் நாழிக்கல்பட்டி மன்னார்காடு கிராமத்தை சேர்ந்தவர் தான் கூலி தொழிலாளி லக்ஷ்மணன். இவரோட மனைவி பெயர் ஜெயா. இவங்களுக்கு இரண்டு பெண் குழந்தைகளும் ஒரு ஆண் குழந்தையும் இருக்கு. இந்த நிலையில் ஜெயாவிற்கு வாலிபர் ஒருவருடன் கள்ள தொடர்பு ஏற்பட்டதா கூறப்படுது. இதை அறிந்த கணவன் மனைவியை கண்டிச்சிருக்காரு. ஆனால் ஜெயா அந்த நபருடன் தொடர்ந்து போனில் பேசிட்டு வந்திருக்காங்க. இதை கண்டு கோபம் அடைந்த கணவர் செல்போனை வாங்கி வச்சிட்டு இருக்காரு. இதனால் காதலனுடன் பேச முடியாமல் தவித்த ஜெயா ஆத்திரமடைந்து மூன்று பிள்ளைகளையும் கிணற்றில் தள்ளிவிட்டு மூச்சு திணறி இறந்தாங்கன்னு சொல்லி நாடகமாடியிருக்காங்க. பின்பு அவரும் கிணற்றில் குதித்து இறந்திருக்காங்க.